வணக்கம், welcome to Mr.review channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது Tamil Cinema Seithigal. Tamil Cinema செய்திகளை ஃபஸ்ட் நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா, மமிதா பைஜு வந்து பார்த்துக்கிட்டோன்னா, இப்போ நம்ம விஜய் சாரோட ஜனநாயகன் அந்த படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு முன்னாடி ஜனநாயகன் படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஹீரோ அதர்வா இருக்கார் பார்த்தீங்களா, முரளியோட மகன், அவரு கூட வந்து பார்த்தா நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடச்சிது. ஹீரோ நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடச்சிது. பட் ஆனால் கதையெல்லாம் ஓகே ஆனாலும் உடனே வந்து பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு ஜனநாயகனில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கேரக்டர், அதுவும் விஜய் சார் கூட நடிக்கிறதுங்கனால உடனே வந்து பார்த்தா அந்த படத்தோட டேரக்டர்கிட்ட போய் சொல்லி, சார் சார் இது மாதிரி நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா விஜய் சார் கூட ஒரு படம் நான் நடிக்க வாய்ப்பு கிடச்சிருக்குது, ஸோ நானும் அந்த படத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. இப்போ அந்த படத்துக்கான நடிகை இடம் வந்து பார்த்தோன்னா எம்டியாக தான் கிடக்குது. படம் முடிஞ்ச உடனே மமிதா பைஜு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா மமிதா பைஜு வச்சு ஹீரோயினாக எடுக்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ். டான் பிக்சர்ஸ் நிறுவனம் பார்த்துக்கிட்டோன்னா நல்ல நல்ல கதைகளாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா நிறுவனம் வந்து பார்த்தா கொஞ்சம் பெரிய நிறுவனமாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட பெரிய நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல கதையை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இருந்தாலும் அந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டரு இப்போ ஜனநாயகம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மகளோ ஏதோ ஒரு கேரக்டரில் பார்த்து நடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க கேரக்டரை வந்து பார்த்துக்கிட்டுனா மென்ஷன் பண்ணாமல் ஹீரோ யாரும் மென்ஷன் பண்ணதுனால அவங்க வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு நல்ல வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தெளிவாக தனிப்பட்ட முறையில் தோணுது. அது எந்த அளவுக்கு இதுங்கிறது ஜனநாயகன் படம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அதுக்கடுத்து விடாமுயற்சி. விடாமுயற்சி படம் வந்து பார்த்துக்கிட்டுனா கடந்த வாரம் ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தியேட்டரில் ஓரளவுக்கு நல்ல விதமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் படத்தோட முதல்ல வந்து பார்த்துக்கிட்டுனா இப்போ வரைக்கும் வரல. படம் வந்து பார்த்துக்கிட்டுனா குறைஞ்சபட்சம் 300 கோடி ரூபா பட்ஜெட் எடுத்திருக்காதா சொல்லியிருக்காங்க. ஆனால் படம் இப்போ வரைக்குமே வந்து பார்த்துக்கிட்டுனா படம் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டா ஒரு 9 நாள் ஆயிடுச்சு, 9 8 நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ வரைக்குமே வந்து பார்த்துக்கிட்டுனா 200 கோடி கூட கலெக்ஷன் பண்ணல, ஒரு கிட்டத்தட்ட பார்த்தா 100 கோடி பின்னாடி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த படத்தை எடுத்த நிறுவனமான லைக்கா வந்து பார்த்துக்கிட்டுனா இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பேரடியே இருந்தாலும் அவங்க இதை வந்து பார்த்து மேனேஜ் பண்ணுறதுக்காண்டி தெலுங்கில் வந்து பார்த்துக்கிட்டுனா சரி, கேரளத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரளா மொழியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மலையாளத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மம்முட்டியையும் ப்ளஸ் இவரையும் அவர் பேர் என்னது பிருத்திவிராஜோட டேரக்டரில் மோகன்லால் வச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எம்புரான் அந்த படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கணக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி இந்த படத்தை எடுக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விஜய் படத்துக்கு வந்து பார்த்துக்க விஜய் சாரி விடாமுயற்சி படத்துல வர கலெக்ஷனை தூக்கி இந்த படத்தை போட்டு பண்ணிடலாம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோம் ஒரு பிளான் பண்ணாங்க. ஆனால் படம் சரியாக போகாதனால படத்தோட பட்ஜெட்டு எம்புரான் படத்தை வந்து பார்த்திங்கன்னா 125 கோடி அப்படி மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. சாரி, 175 கோடி. 175 கோடிங்கும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 கோடி ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு 75 கோடி பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பத்தாததுனால அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே நிற்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதை கேட்ட உடனே நம்ம மோகன்லாலும் பிருத்திவிராஜும் சம்பளமெல்லாம் வேணாம், நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டா படம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கிறோம் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. அது போக அந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டா வாங்கக்கூடிய நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் ஒரு 50 கோடி வரைக்கும் ஆஃபர்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பட் விடாமுயற்சி படம் கொஞ்சம் சரியாக போகாதனால மிகப்பெரிய நிறுவனமான லைக்காக்கு இது வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் பேரிடியாக இருக்குது. லைக்கா நிறுவனம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படம் எடுக்கிறதுக்கு சுமால் பட்ஜெட் படங்கள் எடுத்தாலும், வாழை இந்த மாதிரி படங்கள் எடுத்தாலும் அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்ல மவுஸ் வரும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லாபம் ஈட்டலாம். சின்ன கலை பெத்த லாபம் அப்படிங்கிற மாதிரி சிறு சிறு படங்கள் எடுத்தாலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதை எப்போ லைக்கா நிறுவனம் புரிஞ்சிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம துருவ் விக்ரம். துருவ் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறையில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா என்ட்ரி ஆகி கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டோன்னா ஒரு 6-7 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கலாம். இந்த 6-7 வருஷத்தில் அவர் நடித்த படமும் என்னமோ பார்த்தா ரெண்டே ரெண்டு படம் தான். ஒன்று வந்து பார்த்துக்கிட்டோன்னா சேது சாரி பாலா வச்சு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு படம், அர்ஜுன் ரெட்டியோட ஆதித்ய வர்மா படம் எடுத்தாங்க. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா விக்ரமும் அவரோட மகனும் சேர்ந்து ஒரு படம் நடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு படமே வரல. இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா மாரி செல்வராஜ் அவரோட டேரக்டர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பைசன் படத்தில் நடிச்சிட்டு இருக்கா அப்படி துருவ் விக்ரம். அந்த படம் முடிஞ்ச உடனே அவர் அடுத்த படம் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வந்து பார்த்தா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் இவரை வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம மகனை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா வழி நடத்தணும், மேலத்தணுன்ட்டு அவரோட அப்பாவான விக்ரம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் ஆர்வமாக இருக்கனால இயக்குனர் சங்கர்ட்ட வந்து பார்த்துக்கிட்டோன்னா கூப்பிட்டு சங்கர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி பார்த்தோம் நல்லா ரெடி பண்ணுங்கள், என் பையனுக்கு வந்து பார்த்து ஒரு கதையை ரெடி பண்ணி கொடுங்க, என் பையனை வந்து பார்த்தா நீங்கள் ஹீரோ வச்சு படம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கிறதா ஒரு தகவல். பையனை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட கொண்டு போகணுன்ட்டு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணிகிட்டு இருக்கா அப்படி. கண்டிப்பாக அதை பாராட்டணும். ஆனால் சங்கர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வேல்பாரி அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போ இந்த கேம் சேஞ்சரும் இந்தியன் 2 இதோட தோல்விகளுக்கு பிறகு உடனே வந்து பார்த்தா வேல்பாரிக்கு போவாரா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் அவர் வேல்பாரி எடுப்பா, அப்படி எடுக்காமல் இருக்க மாட்டா. அப்படி எடுத்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பட்ஜெட் படத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பெரிய பட்ஜெட் படத்துக்கு போவோம் அப்படிங்கிறனால மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா துருவ் விக்ரமோட அடுத்த டேரக்டர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இயக்குனர் சங்கராக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து இப்போ இந்த தீபாவளிக்கு சார் இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்களா கேம் சேஞ்சர், அந்த படத்தோட இயக்குனர் சார் இயக்குனர்னு வருது தயாரிப்பாளர் தில் ராஜு அவர் வந்து பார்த்துக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் விட்டுருக்கா. அப்படி நாங்கள் கதைக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா முக்கியத்துவம் கொடுக்காம பிரம்மாண்டத்தில் முக்கியத்துவம் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்ட்டு இயக்குனர் சங்கரை வந்து பார்த்துக்கிட்டுனா லைட்டாக வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு சாடல் சாடி இருக்கா. அப்படி அவர் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல, அது அவருக்கு தெரியாத படம் எடுக்கும்போது தெரியாதான்னு தெரில. கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பிரம்மாண்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் தான் படம் பார்த்தா தோல்வி அடைஞ்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுருக்கா. அப்படி தில்ராஜ் சார், நீங்கள் என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாலும் முடிஞ்சது முடிஞ்சதான் சார், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களும் வந்து பார்த்துக்கிட்டா சிறிய சிறிய படங்களை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆகி மேலே வரலாம் சார். அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி யோசிங்க. சின்ன சின்ன டேரக்டர் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் மேலே வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது சார். அது போக இப்போ நயன்தாரா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூக்குத்தி அம்மன் 2 கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக வர மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய படங்கள் இருந்தாலும் மூக்குத்தி அம்மன் 2 முடிச்சு கொடுத்துருவோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம மதக்கதராஜா படம் வந்து பார்த்தீங்களா, மதக்கதராஜா படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சந்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய இது இருக்குதோ அதே மாதிரி இப்போ நம்ம வடிவேலும் சுந்தர்சி நடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வடிவேலுக்கு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும். வடிவேலோட வின்னர் படம் அந்த படத்து மாதிரியே இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரோல் இருக்குது. சொல்லப்போனால் இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா கேங்கர்ஸ். கேங்கர்ஸாக இந்த இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 விதமான கெட்டப்பில் வராராமா. அதுவும் இந்த கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லேடி கெட்டப்பில் போட்டு வராராமா. அதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது அப்படி மாதிரி நியூஸ் வந்துச்சு. அது எந்த மாதிரி லேடி கெட்டப் அப்படின்னு தெரியல. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது, பக்காவாக இருக்குது, தர லோக்கலாக இருக்குது அப்படி மாதிரி நியூஸ் வந்துருக்குது. வடிவேலு இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய படம் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருக்கா. அப்படி இருந்தாலும் இந்த லேடி கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு இருக்குங்கிறது படம் வந்தால் தெரியும். மேக்ஸிமம் இது சுந்தர்சி படம். சுந்தர்சி வந்து பார்த்தீங்கன்னா காமெடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமே இல்லாமல் கொடுப்பா. அப்படி அவரோட கூட்டணியில் வடிவேல் மீண்டும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் நடக்குதுன்னு. எனக்கு தெரிஞ்ச சினிமா செய்திகளை இப்போதைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மேலும் சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகள் கண்டிப்பாக வந்தால் உங்களை நான் கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். மறக்காமல் முழு வீடியோ பார்த்து முடிச்சோடனே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கும் கமெண்ட் தான் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்க வரும். அதனால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், முழு வீடியோ பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் Tamil Cinema Seithigal நியூஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.